சிவா திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு வந்து அபிராமி பட்டர் திருநாள். அபிராமி அம்மை அபிராமி பட்டருக்கு காட்சி கொடுத்த நாள் தை அமாவாசை. இன்னைக்கு தான் அமாவாசை. இன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லியிருப்பார். அது அம்மை காட்சி கொடுத்த அன்னைக்கு அரசனுக்கு முன்னாடி அன்னைக்கு பௌர்ணமி தன்னுடைய மூக்குத்தியை கழட்டி வீசுவாங்க. அது பௌர்ணமி தினமாக ஆகும். அப்படி காட்சி கொடுத்த இன்னைக்கு எல்லாரும் அபிராமி அந்தாதி படிங்க, ரொம்ப நல்லது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். உதிக்கின்ற செங்கதீர் உச்சித்திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்குமதோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவி அடங்க காத்தாளை அங்கையிற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவாருக்கொரு தீங்கு இல்லையே. முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கு இல்லையே. முக்கண்ணியை தொழுவாருக்கு ஒரு தீங்கு இல்லையே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் இறைவி அபிராமி அந்தாதி அபிராமி திருவடிகள் போற்றி போற்றி. திருக்கடையூர் அபிராம சுந்தரி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.